Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
தமிழகம் முழுவதும் கஞ்சா புழக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. போலீஸ்காரரையே தாக்கி கொல்லும் அளவிற்கு கஞ்சா வியாபாரிகள் கட்டுக்கடங்காத வகையில் செல்வாக்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். இதற்கு சமீபத்திய உதாரணம் உசிலம்பட்டி போலீஸ்காரர் கொல்லப்பட்ட சம்பவம். சமுதாயத்தின் அடுத்த தலைமுறையை சீரழிக்கும் இந்த கஞ்சா நிகழ்காலத்தின் சட்டம் ஒழுங்குக்கும் பெரும் சவாலாக இருக்கின்றது. இதனால் அரசியல் வட்டாரங்களிலும் கஞ்சா ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக மாறிவிட்டது. இந்த நிலையில் கஞ்சா சில்லறை விற்பனையாளர்களை மட்டுமே பிடித்து கணக்கு காட்டும் போலீசாருக்கு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் போட்ட ஒரு உத்தரவு இந்த விவகாரத்தில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த உத்தரவுதான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்தந்த ஸ்டேஷன்களில் இத்தனை கஞ்சா வழக்குகள் போடப்பட்டது என்று கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு மேலதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்தந்த சரக ஐஜிகளுக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் மூலம் டிஜிபி அலுவலகத்துக்கு இந்த விவரங்கள் செல்லும். இந்த நிலையில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தனது எல்லைக்கு உட்பட்ட எஸ்பிகளுக்கு வேற லெவல் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதாவது சில்லறை கஞ்சா வியாபாரிகளை பிடித்து வாரம் வாரம் கணக்கு காண்பிப்பது, கணக்கு காண்பிப்பதற்காகவே போலீசுக்கு செல்லமான சில கஞ்சா வியாபாரிகளை மெயின்டைன் செய்வது, இவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில்லறை கஞ்சா வியாபாரிகளுக்கு பின்னால் இருக்கும் செயின் நெட்வொர்க் என்ன, இவர்களுக்கு சப்ளை செய்யும் அவர்கள் யார், அவர்களுக்கு சப்ளை செய்யும் கஞ்சா நெட்வொர்க்கின் வேர்கள் யார் என்பதை கண்டறிந்து பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதுதான் ஐஜி அஸ்ரா கார்க்கின் அதிரடி உத்தரவு. இந்த உத்தரவை சுமார் ஒரு மாத உழைப்புக்கு பின் செயல்படுத்தி காட்டியிருக்கின்றது கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள கஞ்சா விற்பனையாளர்கள் 19 பேர், அவர்களுக்கு சப்ளை செய்த ஆந்திர நெட்வொர்க் என ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைத்து பெரும் பாய்ச்சல் காட்டி இருக்கின்றது கடலூர் போலீஸ். இது தொடர்பாக மார்ச் 29ஆம் தேதி இரவு கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்யும் நபர்களை கண்காணித்து கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறு பிறப்பித்த உத்தரவின் பேரில் பண்ருட்டி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் PN ராஜா மேற்பார்வையில் பண்ருட்டி காவல் ஆய்வாளர் வேலுமணி, உதவி ஆய்வாளர்கள் பிரேம்குமார், தங்கவேல், தனிப்படை உதவி ஆய்வாளர் தவச்செல்வம் மற்றும் போலீசார் பண்ருட்டி ரயில்வே ஸ்டேஷன் புத்துமாரியம்மன் கோவில் அருகே ஆந்திர மாநிலத்திலிருந்து கஞ்சா கடத்தி வந்து விற்பனை செய்ய முயன்ற பிரதீப், வயது 26, தந்தை பெயர் ஈஸ்வரன் ராவ், விசாகப்பட்டினம், ஆந்திரா. அருண்குமார், வயது 33, தந்தை பெயர் ஆறுமுகம், புவனகிரி. புகழேந்தி, வயது 26, தந்தை பெயர் சக்கரபாணி, புவனகிரி. ஜெயசுமன், வயது 25, தந்தை பெயர் செந்தில்குமார், பண்ருட்டி.
ஜீவானந்தம் வயது 25, தந்தை பெயர் முருகன், கடலூர். அஜய் என்கின்ற அஜய்குமார் வயது 20, தந்தை பெயர் வெங்கடேசன், தோப்புக்கொல்லை. ஜீவா வயது 20, தந்தை பெயர் கலைச்செல்வன், தோப்புக்கொல்லை. கிருஷ்ணசெல்வம் வயது 18, தந்தை பெயர் கிருஷ்ணமூர்த்தி, தோப்புக்கொல்லை. ஜாக் என்கின்ற சம்பத் வயது 20, தந்தை பெயர் பாஸ்கர், தோப்புக்கொல்லை. கிங் என்கின்ற ராஜா வயது 27, தந்தை பெயர் கிருஷ்ணன், புலவன் குப்பத்தை சேர்ந்தவர். இவர்களை கைது செய்து சுமார் 35 கிலோ கஞ்சாவை கைப்பற்றினர் என்று கைது செய்யப்பட்டவர்களின் பெயர்களை பட்டியலிட்டார். இது குறித்து கடலூர் போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்தோம். சில்லறை கஞ்சா விற்பனையாளர்களை மட்டும் பிடிக்காமல் அவர்களுக்கு சப்ளை செய்கிற மொத்த நெட்வொர்க்கையும் தூக்க வேண்டும் என்ற உத்தரவின்படி கடலூரில் மார்ச் முதல் வாரத்தில் இந்த ஆபரேஷன் ஆரம்பிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் மார்ச் 8ஆம் தேதி குறிஞ்சிப்பாடி நவீன் என்ற கஞ்சா வியாபாரி சிக்கினார். அவரை அடுத்து முத்தாண்டிக்குப்பம் பகுதியில் ஒருவரை கைது செய்தோம். இவர்களுடைய சப்ளையர்கள் யார் என்று விசாரித்த போது ஆந்திரா வரைக்கும் நீள்வது பொதுவாக தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் நன்கு தெலுங்கு மொழி தெரிந்த பண்ருட்டி டிஎஸ்பி ராஜாவை கஞ்சா ஆபரேஷனுக்காக மானிட்டரிங் ஆபீசராக நியமித்தார் எஸ்பி. இதையடுத்து ராப்பகலாக இந்த வேட்டையில் இறங்கினார் டிஎஸ்பி ராஜா. சிக்கிய கஞ்சா வியாபாரி குறிஞ்சிப்பாடி நவீனை விசாரித்த போது அவனுக்கு கஞ்சா சப்ளையர் ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகே உள்ள மச்சிலிப்பட்டினத்தில் இருக்கும் அருண் மற்றும் புகழேந்தி ஆகியோர்தான் என்று தெரிய வந்தது. இதையடுத்து ராஜா அமைத்த தனிப்படை ஆந்திரா சென்றது. மச்சிலிப்பட்டினத்துக்கே சென்று கஞ்சா வாங்க வந்திருப்பது போல் பேசி அருணை தூக்கியது தனிப்படை. அப்போதைக்கு இருந்த 28 கிலோ கஞ்சாவையும் தனிப்படை கைப்பற்றியது. அடுத்ததாக அருண் மூலமாக புகழேந்தியின் இருப்பிடத்தை அறிந்தனர். அங்கே சென்றபோது அந்த பகுதியில் நடந்த ஒரு கொலை தொடர்பாக பதற்றம் நிலவி வந்தது. அந்த பதற்றம் தணிவதற்காக கடலூர் தனிப்படை காத்திருந்தது. ஆனால் எப்படியோ இதை ஸ்மெல் பண்ணிய புகழேந்தி அப்பகுதியிலிருந்து எஸ்கேப்பாக பார்த்திருக்கின்றான். தெலுங்கு சினிமா போல் துரத்தி சென்று அவனை பிடித்தது கடலூர் தனிப்படை. கடலூரில் இருக்கும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு இந்த அருணும் புகழேந்தியும் தான் சப்ளை செய்வது. அப்படியெனில் இவர்களுக்கு யார் சப்ளை செய்வது? அவர்களிடம் விசாரித்த போதுதான் விசாகப்பட்டினத்தின் புறநகர் பகுதியான அனகப்பள்ளியை சேர்ந்த பிரதீப் தான் என்பதை கண்டறிந்தனர். கஞ்சா கடத்தலின் தேசிய மையம் அனகப்பள்ளி. ஆனால் அருணையும் புகழேந்தியையும் பிடித்த அளவிற்கு பிரதீப்பை கடலூர் தனிப்படையால் அவ்வளவு எளிதாக பிடிக்க முடியவில்லை. பிரதீப் இருக்கின்ற அனகப்பள்ளி என்பது கஞ்சா கடத்தலில் இந்திய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. அனகப்பள்ளி என்பது கஞ்சா கடத்தலின் மையப்புள்ளியாக இருக்கின்றது. மிக சமீபமாய் கடந்த பிப்ரவரி 2வது வாரத்தில் அனகப்பள்ளி மாவட்டம் மகவரப்பள்ளம் போலீசார் 4 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் 500 கிலோ கஞ்சாவை கைப்பற்றினர். பிப்ரவரி மாதம் 500 கிலோ என்றால் கடந்த ஜனவரி மாதம் இதே அனகப்பள்ளி மாவட்டத்தில் 35,000 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இதை ஆந்திர டிஜிபி துவாரகா திருமலா ராவ் தெரிவித்தார். அனகப்பள்ளி மாவட்டத்திற்கு ஆந்திர கஞ்சா வியாபாரிகள் ஒடிசாவிலிருந்து கஞ்சாவை கொண்டு வருகின்றனர். இங்கிருந்து தமிழ்நாட்டிற்கும் வட இந்தியாவிற்கும் தலைநகர் டெல்லி வரைக்கும் கூட கஞ்சா கொண்டு செல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட கஞ்சா மையமாக அனகப்பள்ளி இருக்கின்றது. இவ்வளவு அதிகமான கஞ்சா பிடிபட்டாலும் இன்னும் பிடிபடாத கஞ்சா அங்கே பெருமளவில் இருக்கின்றது. காரணம், கஞ்சா வியாபாரிகளுக்கும் ஆந்திராவின் அப்பகுதி லோக்கல் போலீசார் சிலருக்கு இருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அனகுப்பள்ளியில் இருக்கும் பிரதீப் மூலமாகத்தான் தமிழகத்துக்கு, குறிப்பாக கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு சப்ளை செய்யப்படுகிறது என்பதை அறிந்த கடலூர் தனிப்படை போலீசார் பிரதீப்பை கைது செய்ய வந்திருக்கின்றோம் என்று அங்கே இருக்கும் லோக்கல் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். ஆனால் பிரதீப்பை நெருங்க கூட முடியவில்லை தனிப்படையால். அதற்கு காரணம் அங்கே இருக்கும் சில லோக்கல் போலீசாரே பிரதீப்புக்கு தகவல் கொடுத்ததுதான். பிரதீப்பிடமிருந்து கஞ்சா வாங்குகின்ற அருண் மற்றும் புகழேந்தி ஆகியோரை பிரதீப்பிடம் பேச வைத்து ஒரு இடத்தை செட் பண்ணி பல மணி நேரம் காத்திருந்து ஒரு வழியாக பிரதீப்பையும் வளைத்தது கடலூர் தனிப்படை. இப்படி கஞ்சா நெட்வொர்க்கின் 3 முக்கிய தலைகளை பிடித்த கடலூர் தனிப்படை போலீசார் அதற்கு பிறகுதான் இன்னொரு முக்கிய சம்பவம் செய்தனர். ஆந்திராவிலிருந்து கடலூர் திரும்பிக் கொண்டிருக்கும் போதே அருண் மற்றும் புகழேந்தி இருவரையும் அவர்களது போன்களிலிருந்தே கடலூரில் இருக்கும் சில்லறை கஞ்சா வியாபாரிகளுக்கு போன் போட சொல்லி ஸ்பீக்கரில் பேச சொல்லியிருக்கின்றனர். போலீஸ் பிடியில் இருக்கின்றோம் என்பதை சொல்லாமல் அவர்கள் தங்கள் சில்லறை வியாபாரிகளுக்கு ஸ்பீக்கரில் போன் போட்டு பேசி எங்க வரணும், எங்க பணம் கொடுக்கணும் எல்லாவற்றையும் சொல்லி இருக்கின்றனர். சில்லறை கஞ்சா வியாபாரிகளும் இது இயல்பாக நடக்கும் உரையாடல் தான் என கருதி அவர்கள் சொன்ன இடத்தில் காத்திருந்தனர். இந்த இன்புட்டுகளை வைத்துக் கொண்டு கடலூர் திரும்பிய தனிப்படை போலீசார் சொல்லி வைத்தார் போல் மார்ச் 27ஆம் தேதி இரவு 10:30 மணி முதல் மறுநாள் காலை வரை சிதம்பரம், புவனகிரி, சேத்தியாத்தோப்பு, நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், நெல்லிக்குப்பம் என கடலூர் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கஞ்சா வியாபாரிகளை சொல்லையாக தூக்கினர். இந்த ஒரே இரவில் கடலூர் மாவட்டத்தில் ஆந்திர நெட்வொர்க் மூலமாக கஞ்சா விற்பனை செய்து வந்த 19 பேர் கைது செய்யப்பட்டனர் என்று முடித்தனர். மார்ச் முதல் வாரத்தில் தொடங்கிய இந்த ஆபரேஷன் மார்ச் 28ஆம் தேதி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இதன் மூலம் கடலூர் மாவட்டத்தில் கஞ்சா நெட்வொர்க் இப்போதைக்கு துடைத்து எறியப்பட்டிருக்கின்றது. கஞ்சா ஒழிப்பில் முனைப்போடு செயல்பட்ட இந்த கடலூர் மாடலை அனைத்து மாவட்டங்களும் பின்பற்றி கஞ்சா வியாபார நெட்வொர்க்கின் வேரை அறுக்க வேண்டும். தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.